அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
அப்பா கிட்ட போய் புள்ளக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. புள்ளக்கிட்ட அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. பொண்டாட்டி போய் புருஷங்கிட்ட பேசுகிற மாதிரி பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாது. எந்த இடத்துல பேசுகிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசணும்னு தெரியும். அதான் பக்குவம். எதனா ஒன்று கேட்கலாம் அப்படின்னு கேட்டால் அதான் கோபம் வரும். புரியுதா? ஏன்னா யார் சீடன்னா சீடனாகணும், குருன்னா குருவாகணும், புருஷன்னா புருஷனாகணும், புல் பொண்டாட்டின்னா பொண்டாட்டி ஆகணும், புள்ளன்னா புள்ளணும். சில பேர் சொல்லுவாங்க, தோலுக்கு முடிஞ்சு தோழன் ஆகிப்போச்சியா, அதுனா சம்மந்தானப்பா, ரெண்டு பேரும் உட்காந்து தண்ணி அடியா, அப்படி தான் அடிக்கிறாங்க இப்போ. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீ நீயாக தான் இருக்கணும். அவனுக்கு அறுபது வயசானா கூட நீ தான் அப்பா. அவனுக்கு அறுபது வயசு ஆயிடுச்சா அவன் அப்பா ஆக முடியாது. அந்த மாதிரி யார் யார் எங்கெங்கே இருக்கணுமோ அந்த ஸ்டேஜ்லேயே நிற்கணும். அதான் மரியாதை. அது எந்த கேள்வி தேவையோ அந்த கேள்வி. கண்ட குப்பையெல்லாம் வரக்கூடாது. நமக்கு எது தேவை, நம்ம வாழ்க்கைக்கு எது முக்கியம், எது உதவும், அதை கேட்கறதுல தப்பே கிடையாது. ஆனால் தேவையே இல்லாததோ நம்ம இவர் மாதிரி கோயிலில் ஏன் அபிஷேகம் பண்ணுறாங்க, ஏன் இது பண்ணுறாங்க, அவங்க ஊர்லெல்லாம் பேசுகிறாங்களே, அது மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா ஊரில் பேசுகிறத பற்றி நமக்கு என்னத்துக்கு, நம்ம என்ன பேசுகிறோன்னு பார்க்கணும். ஊரில் ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயம் பேசுவோம். ஆன்மீகமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க. அது அவங்களுடைய விருப்பம். அது நம்ம அவங்க விருப்பத்துக்கெல்லாம் தடைப்பட முடியாது. நம்ம என்ன பேசுகிறோம் அதான் நமக்கு முக்கியம். ஒரு சொன்னார், கேட்டார் தெரியுமா, கோயிலில் அபிஷேகம் பண்ணுறாங்களே ஏன், அதனுடைய பலன் என்னான்ட்டு. அது அடையாளம். அது அடையாளம். இதுங்களில் யாகம் நடத்துவாங்க. அந்த யாக குண்டத்தில் உன் நகை போடு, உன் புடவை போடு, உன் ஜாக்கெட்டு போடு, உன் பணத்தை போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் நெருப்பு தண்ணி வச்சு யாருன்னா யாகம் பண்ணி பார்த்துக்கிறீங்களா? நெருப்பு வச்சு தான் யாகம் பண்ணுவாங்க. அப்போது இந்த நெருப்பில் போடும்போது அது எதுக்குன்னா வெளியே அடையாளம் தான். உன் கையை போடுன்னா போட சொன்னோன்னு போட்டு தூக்கி போட்டுருவாங்க நெருப்பில். அதனால் அவன் என்ன சொல்லிட்டான், புடவையை போடு, புடவையா பாவம் பண்ணிச்சு, புடவையில் போடுறதால உன் பாவம் போகுமான்னா போகாது. அப்போது இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இதெல்லாம் அடையாளம். இது இகப்பரம் ரெண்டு இருக்குது, இரவு பகல் ரெண்டு இருக்குது. அதே மாதிரி யாகம் யோகம் ரெண்டு இருக்குது. என்னக்குது? யோகம். யாகம் பண்ணுறது தெரிஞ்சுக்கிறதுக்கு, யோகம் பண்ணுறது பண்ணுறதுக்கு.
யாகம்ன்றது தெரிஞ்சுக்கிறது. இந்த நெருப்பில் இதெல்லாம் போட்டால் நம்ம பாவம் அழியும். இது குறிப்பிட்ட காலம் வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இல்லை இந்த நெருப்பில் போகாது, அங்கே ஒரு கல் கட்டி அது குண்டம்ன்றான். இந்த உடல் ஒரு குண்டம், யாக குண்டம் இது. அப்போ இதில் யோக குண்டத்தை கலப்பினோம்னா நெருப்பு கிளம்பும், நெருப்பு கிளம்புனா நம்ம பாவங்கள் அழியும் அப்படின்றதுக்கு தான் யோகமே மகான்கள் கொடுத்துருக்குறாங்க. இந்த அபிஷேகம்ன்றது என்ன? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கும்ப அபிஷேகம்னு வச்சுக்கிறாங்க. கும்பம்னா என்ன? கும்பம்னா உடல். உன்னுடைய உடல் தான் கும்பம். இந்த கும்பத்துக்கு அபிஷேகம் நடக்கணும். இது ஏன் வருஷம் வருஷம் பண்ணான்னா டெய்லி பண்ணான்னா நடக்காது. கும்ப அபிஷேகம்னா அமுதம். அமுதம்ன்றது மனிதனுக்குள்ள மட்டும்தான் இருக்குது. இந்த அமுதம் உருவாக்குறதுக்கு பன்னெண்டு வருஷம் தேவைப்படுது மனுஷனுக்கு. அந்த பன்னெண்டு வருஷம் பொறுத்து அந்த அமுதம் சொ சுரந்ததுன்னு சொன்னால் அதான் இந்த கும்பம், உடல் என்ற கும்பத்துக்கு அபிஷேகம் பண்ணுறது. அதனால் அதுக்கு கும்ப அபிஷேகம்னு வச்சான்.
என்ன ஆகும்? உள்ளுறுப்புகள் தூங்குனா என்ன ஆகும்? நம்ம துபாய் போயிடுவோம். அப்போ உள்ளுறுப்புகள் தூங்கக்கூடாது இல்லையா? அதுதான் சதாசிவம். சதா சர்வ காலமும் அது வேலை செய்துக்கிட்டே இருக்கணும். நீ உடலுக்கு ரெஸ்ட் குத்தரலாம், ஆன்மா தூங்கலாம், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனால் உள்ளுறுப்புகள் தூங்காது. அதுக்கு பேர் சதாசிவம். சதா அடிச்சுக்கிட்டே இருக்கணும். லேப்டாப் நின்றுதுன்னா இது சதா அடிக்கணும். இந்த லேப்டாப் சத்தம் ஒரு செகண்ட் நின்றுதுன்னா முடிஞ்சது கதை. அப்போது சதாசிவம்ன்றது எது? ஹார்ட். உள்ளுறுப்புகள் எல்லாம் சதாசிவம் தான். அப்போ மானுட ராக்கை வடிவு சதாசிவம், மானுட ராக்கை வடிவு திருக்கூத்தேனா. இந்த கூத்தை எது? இந்த லேப்டாப் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்குது, நீ தூங்குறது, நீ பண்ணுற கூத்து, சேஷ்டை, சிலுமுசம் எல்லாம் எவ்வளோ காலத்துக்கு உனக்கு தனு கரண புவன போகம்னு கொடுத்து அமிச்சானே அவ்வளோ காலத்துக்கு அது இயங்கிக்கினே இருக்கும். நீ நிறுத்த முடியாது, அதுவும் நிற்காது. அதுக்காக தான் இந்த பாடலில் அவ்வளோ சூப்பராக திருமூலர் அந்த நாலே வரியில் உனக்கு சொன்னார். உன்னோட உடலை பற்றி உணர்த்தினார். இந்த மனமற்ற நிலையில் இந்த உடலை நீ இப்படி உணரணும் அப்படின்றதுக்காக இந்த பாடலில் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக திருமூலர் சொல்லியிருக்காரு. எத்தனை பாடல் எத்தனை பாடல் சொல்கிறார் பாருங்க. அதாவது உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருப்பொருள் கண்டேன், உடம்பினில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானும் ஓம்புகின்றேன். நான் உடம்பை பற்றி எங்கே சொன்னார்? உடம்பை ஓம்புறேன், உள்ள உயிர் இருக்கிறதுனால உடம்பை ஓம்புறேன்னாரு.
உடம்பாரழியின் உயிராரழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னார். அப்போ உடம்பை வளர்க்கும் போது என்ன வளர்க்கணும்? உயிர் வளர்க்கணும். அப்போது உயிர் எப்படி நீ வளர்ப்பேன்னா, இது ரெண்டு பக்கமும் சீராக போகணும். ஒரு பக்கம் ஏறி ஒரு பக்கம் இறங்கி இருந்தால் வளர்ச்சி இல்லை, அதுக்கு பேர். அதனால தான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் ரெண்டுத்தையும் சீராக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னப்போ காசு இருக்கே, ரெண்டு பக்கமும் இருக்குது அந்த காசு. அதில் இல்லை, காசை விட என்ன பண்ண, இதுக்கு சரியான உதாரணம்னா வளர்ச்சி ரெண்டும் ஒரே மாதிரி வளர்ந்தாதான் வளர்ச்சி.
ஆள் வரணும், அறிவு வளரணும்.
ஆழம் வளரணும், அறிவும் வளரணும். ஆள் மட்டும் பனைமரம் மாதிரி இருந்துட்டு அறிவு குழந்தை புள்ள மாதிரி போய் மண்ணில் விளையாடிக்கிட்டு இருந்தால் யாராவது ஒத்துப்போமா? மூளை வளர்ச்சி இல்லாதவன்னு இடுவோம். அந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயமும் சீராக வளரணும். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த இந்த நாலு வரியில் திருமூலர் சொன்னார். அறிவை வளர்க்கும் உபாயம், இந்த உடலை வளர்க்கும் உபாயம், உயிரை வளர்க்கும் உபாயம், மூணு உபாயங்களை நமக்கு இங்கே கொடுத்து இந்த உடல் மூலியமா இந்த மூணுத்தையும் வளர்த்தா இறைவனா நீயா இல்லை தன்வயத்தன் ஆகலாம் அப்படின்றார்.
சக்தியை பற்றி சொல்றாங்க. சக்தியை வந்து மூன்றா பிரித்து சொல்றாங்க. இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தின்னு சொல்றாங்க.
ஆமா,
இந்த சக்திகள் தான் உலக இயக்கத்துக்கு காரணமா இருக்குங்களா? அதை வந்து நம்ம நம்ம உணர முடியுமா? அதை
ஆ உணரலாமே, உணரலாம் சாமி.
இல்லை. இப்போ இச்சா சக்தின்னு சொல்றாங்க, அதை வந்து கிரியா சக்தியாகவும் மாற்றுறாங்க.
ஆமா, ம், ஆமா,
அப்புறம் ஞானா சக்தின்னு சொல்றாங்க. இந்த மூன்று விதமான சக்திகள் நமக்குள்ள இருக்குங்களா, உலகத்துல இருக்குங்களா?
நமக்குள்ளேயும் இருக்கு, உலகத்திலயும் இருக்கு சாமி. இது
இயக்கத்துக்கு காரணமா இருக்குங்களா அது?
ஆ இயக்கத்துக்கும் காரணமா இருக்கு. ஆமா, சக்தி இல்லாம இயக்கம் இல்லை, சக்தி இல்லாமல் சிவம் இல்லை. அப்போ சக்தி இல்லாமல் இயக்கம் இல்லை. இந்த இச்சா சக்தின்றது, இச்சா சக்தினால ஆசைன்னு அர்த்தம். ஆசை இல்லாம ஒருத்தன் செயல் புரியவே மாட்டான். செயல்பாடு வேணும்னா ஆசை இருக்கணும். அதுக்காக தான் இறைவன் வந்து எல்லாருக்கும் அந்த ஆசைன்ற ஒன்றை கொடுத்து அனுப்புகிறான். இந்த மனசுக்கு அதை ஏன் அதை கொடுத்தான்னா, அது இல்லைன்னு சொன்னால் செயல் கிடையாது. ஆசை இல்லைன்னா செயல் இல்லை. அப்போ
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.